Welcome to Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு குழம்புங்க, மீன் குழம்பு. நமக்கு இன்றைக்கி வந்துட்டு நாட்டு மீனுங்க, ஜிலேபி மீன் கிடச்சிருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து குழம்புக்கு, அது வந்துட்டு வறுக்கிறதுக்குங்க. ஸ்லேஸ் போட்டுறதெல்லாம் கொஞ்சம் வறுத்துக்கிறது, மிளகாத்தூள்லாம் போட்டு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோங்க. சின்ன சின்ன ஜிலேபி கண்டை அது வந்து மீன் கடையில் தான் வாங்கினாங்க. ஆனால் நாட்டு மீன் வச்சுருந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. இதை தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோங்க. சூப்பராக வாங்க நம்ம குழம்பு வைக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் ரெண்டு, பூண்டு வந்துட்டு கொஞ்சம் ஒரு இருபது பல்லு பூண்டுங்க கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன், நசுக்காமல் வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய் வந்துட்டு ஒட்டு மாங்காய் வாங்கி வச்சுருக்காங்க. மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு வச்சிருந்தாங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. வாங்க எண்ணெய் ஊற்றி நம்ம திட்டமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கிறாங்க. போட்டு பூண்டு வந்துட்டு நசுக்கி வச்சுருக்காங்க, அதை வெண்ணெயில் போட்டால் செம வாசனையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்களா, வாசனையாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடணுங்க. வெங்காயம் போட்டு எண்ணெயில் நல்லா வதங்கட்டுன்னா அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நாட்டு மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சைடில் அவ்வளோவா நாட்டு மீனே கிடைக்காதுங்க. எங்கள் விழுப்புரம் சைடு மா நாட்டு மீனே கிடைக்காதுங்க. அது இதுதான் கிடைக்கும், கடல் மீன் தான் கிடைக்கும். அப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டு நம்ம வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பொறுத்துங்க, நாலு பேராக மூணு பேராக, அதுக்கு தகுந்த மாதிரி நாம் இந்த மசாலாலாம் வந்து சேர்த்துக்கணும். அது குழம்பு அளவும் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க வச்சுக்கணும். நம்ம வீட்டில் இப்போ மூணு பேர், அதனால் கம்மியாக தான் வைக்கிறேன், சரிங்களா. புளி கரைச்சல் ஒரு நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அந்த புளியை ஊற்றியாச்சு. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சுங்க. குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதான். இதை வந்துட்டு அப்படியே ஒரு கொதி வரட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம், சரிங்களா. மீன் குழம்பு வந்துட்டு நம்ம சாதம் மட்டும் இல்லைங்க, மாங்காய் பீஸு மூணு பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து இப்போ போட்டுக்கலாங்க. குழம்பு கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் மீன் மீன் க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை வந்துட்டு போட்டு நல்லா மூடி கொதிக்க வச்சிட வேண்டியது தான். நம்ம மீன் குழம்பு வந்துட்டு இட்லி, தோசை, சாப்பாடு மூணுத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், மீன் குழம்பு செமையாக இருக்குங்க. வெங்காயம் மட்டும் சின்ன வெங்காயம் வச்சுக்கோங்க, அருமையாக இருக்கும், சரிங்களா. மீன்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்க வரட்டும், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் மீன்லாம் வெந்திருக்கு, வெந்துடுச்சு. சூப்பராக இருக்குங்களா, பார்க்கவே நல்லா இருக்குங்களா மீன் குழம்பு. பாருங்கள் செமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டாக எப்பயுமே நான் ஒரு தாளிப்பு போடுவேன் இல்லைங்களா, அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகர் இருந்து போட்டுட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து கொட்டிடணுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா டீப்பாக தா வ வெங்காயம் வதங்குற மாதிரி வதங்கணுங்க. வதங்கி கொட்டிடணுங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் பெப்பர் தூள் எப்பவும் போல் பெப்பர் தூள் கொஞ்சம் லாஸ்ட்டாக போடுவேன் நான் மீன் குழம்புக்கு, கருவாட்டு குழம்பு.